வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு திரேகாண லக்னம். திரேகாண லக்னம் அதாவது ஒரு ராசியை 10 பாகமாக பிரித்து பலன் காண்பது. அந்த லக்னம் திரேகான சார்ட் போட்ட பிறகு எப்படி ராசி நவாம்சத்தில் லக்னம் குறிக்கிறோமோ அந்த மாதிரி திரேகான சார்ட்டில் அந்த லக்னம் எந்த வீட்டில் விழுகின்றது, குரு வீடோ சுக்கிரன் வீடோ சந்திரன் வீடோ, அப்படி இருந்தால் என்ன பலன் அப்படி என்பதை இப்பொழுது பார்ப்போம். சூரியனின் திரைகாணத்தில் ஜனனமானால் கண் நோய் ஏற்படும், முன் கோபம் அதிகம் இருக்கும், பெரிய மனிதர்களிடம் நெருக்கம் அதிகமாக இருக்கும், கடின சுபாவத்தை கொடுக்கும். அடுத்தது அந்த திரைகோண லக்னம் சந்திரனின் வீடாக இருந்தால் சுகம், செல்வம், எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி, பொது ஜனங்களிடம் மதிப்பு, மரியாதை, புகழ் முதலியன உண்டாகும். செவ்வாயின் திரைகாணத்தில் பிறந்தால் அதிக கோபம், வீர சாகசம், உறவினர்களிடம் பகை, தீய காரியங்களில் பற்று முதலியவை உண்டாகும். அதுவே புதனின் திரைகாணத்தில் பிறந்தால் சிற்பக்கலையில் ஈடுபாடு, கலைநயம், பணிவு, அடக்கம், புகழ் உண்டாகும். சாதுரியமாக பேசி எந்த ஒரு காரியத்தையும் எளிதாக சாதிக்கும் வல்லமை இருக்கும். எல்லோராலும் விரும்பப்படும். இவர் பாக்கியத்துடன் வாழ்வார். கணித மேதையாக திகழ்வார். இதுவே குருவின் திரேகாணத்தில் பிறந்தால் செல்வம், நற்குணம், அறிவு, ஞானம், ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ நம்பிக்கை, குருபக்தி, விசுவாசம், குல மரபுகளை காத்தல் முதலியன உண்டாகும். இதுவே சுக்கிரனின் திரைகாணத்தில் பிறந்தால் நல்ல அபிமானம், வீரம், சுகம், சந்தோஷம், புகழ், நல்ல வாழ்க்கை துணை, நல்ல தேகம் முதலியன உண்டாகும். இதுவே சனியின் திரைகாணத்தில் ஜனித்தால் கடின வார்த்தைகள் வாயில் இருந்து வரும், சற்று சில சுகங்கள் குறைவாக இருக்கக்கூடிய சூழல் உண்டாகும், எவருக்கும் ஈயா தன்மையை உண்டு பண்ணிவிடும், தேகம் மெலிந்து காணப்படும், கெட்டவர்களின் சகவாசம் ஏற்படும், பலவித கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் உண்டாகும், பிறருக்கு அடிபணிந்து வாழ வேண்டிய நிலை ஏற்படும், எந்த ஒரு காரியத்தையும் நேரான வழியில் செல்ல தடை ஏற்படும், குறுக்கு வழியில் செல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் அவசரம், அதனால் மந்த புத்தியை கொடுத்துவிடும். அதனால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். திரேகாணம் எப்படி நாம் முன்ன சப்தாம்சம் சதுர்த்தாம்சம் இப்படி லக்னம் அமைகிறதோ அதே மாதிரி இந்த திரேகான லக்னம், திரேகான லக்னம் எங்கு எந்த இந்த 9 கிரகத்தை 7 கிரகங்களின் வீடுகளில் எங்கு வீழ்கின்றதோ அதன் பலனை அதை கொடுக்கும். அதைத்தான் இப்போது நாம் பார்த்தோம். நாம் அடுத்தது இந்த திரேகானம் என்பது 3 பார்ட்டாக பிரிப்பார்கள். எப்படி என்றால் அது மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் வரும். மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் எப்படி வரும் என்றால், அதாவது முதல் திரேகானம் அதை 12 பாகமாக பிரிப்பார்கள். அந்த முதல் திரேகானத்திற்கு 12 கட்டம் போட்டுக்கொள்ள வேண்டும். அதில் முதல் திரேகானத்தை குறிக்கும் என்று வரிசையாக எழுதி கொள்ள வேண்டும். அதாவது 1 சிரசு என்று அதற்கு 12. அடுத்தது இரண்டாவது திரேகானம், அதற்கும் அப்படியே 1 2 என்று 12. அடுத்தது மூன்றாவது திரேகானம், அதற்கும் அப்படியே ஒரு 12 கட்டம் போட்டுக்கொள்ள வேண்டும். அவர்கள் தருவதை 1 முதல் 12 வரை எழுத வேண்டும். இதனை அதில் ஃபில்லப் செய்ய வேண்டும் அந்த 12 கட்டங்களிலும். ஆக 3 திரேகானம் 3 தனித்தனி சார்ட்டாக வைத்துக்கொண்டு 12 கட்டங்களில் முதல் திரேகானத்தில் 12 எதிலிருந்து என்னென்ன நிரப்ப வேண்டும், இரண்டாவது திரைகாணத்தில் இந்த 12 தரப்படும் பட்டியலை எப்படி நிரப்ப வேண்டும், அடுத்தது மூன்றாவது திரைகாணத்தில் எப்படி இந்த பட்டியலை நிரப்ப வேண்டும் என்று அதை நிரப்பி அதன் பிறகு ஒரு இது முடிந்த பிறகு அடுத்தது ஃபஸ்ட்டு சார்ட், செகண்ட் இந்த சிரசு உடலின் பாகங்கள் ஒவ்வொரு திரைகாணத்திலும் ஃபில்லப் பண்ணி விடுகின்றோம். அந்த தேர்ட் ஸ்டெப் என்னவென்றால், நமது ஜாதகத்தில் ராசியில் எங்கெங்கே கிரகங்கள் இருக்கின்றனவோ அந்த கிரகங்கள் அப்படியே காப்பி அடித்து அதில் போட்டுவிட வேண்டும், அவ்வளோதான். அப்படி நாம் பார்க்கும் பொழுது உதாரணமாக கேது லக்னத்திற்கு 12 இருக்கிறது என்று வைப்போம். அந்த இடம் அது சிரசு என்று அமைந்து லக்னத்தில் கேது இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த இடத்தில் சிரசு என்று ஒரு குறிப்பிடுகிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது என்ன ஆகும் என்றால், தலையில் நமக்கு வடுவு இருக்கும் அந்த இடத்தில். அப்போ நம்ம தலையில் வடுவு, ஏனென்றால் ஒன்று ஆப்ரேஷன், அப்படி இல்லை எங்காவது லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகி ஏதாவது ஒரு மார்க்கு, பர்மனண்ட் மார்க். ஆக உங்களுக்கு என்ன அப்படி இல்லை அப்படி என்னும்போது நமக்கு பிறப்பில் இல்லை அப்படின்னு வைத்துக்கொள்வோம். அப்போது அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு சின்ன கிராச், அந்த மாதிரி ஏதாவது ஒரு மார்க் வரக்கூடிய சூழல் விழும். இதைத்தான் அவர்கள் சொல்லுவார்கள் மருவு. சில நேரம் வயிற்றில் வெள்ளையாக தோல் வெளுத்திருக்க ஒரு பாகம், ஒரு அமைப்பு.
இது எல்லாமே 100% கரெக்டாக இருக்குது. இதுதான் அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் சேர்த்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ சப்போஸ் புதன் அமைகிறது வலது கண்டைக்கால் அப்படின்னு ஒரு ரெண்டாவது திரேகானம் சார்ட், ஃபஸ்ட்டு ஒரு chart, second chart, third chart அப்படி இருக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புதன் 8ன்னும் போது உங்களுக்கு தெரியும் நரம்பு சம்பந்தப்பட்டது. ஆக அப்பொழுது என்ன ஆகும், இந்த சியாட்டிகா என்பார்கள் தெரியுமா, நரம்பு இழுத்து கொண்டு வயதான காலத்தில் வலிக்குமே, அதுதான் அது. அப்போ அதுதான் அதை மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ஆட் பண்ணிடுவாங்க. அதை வந்து இந்த திரேகானம் வந்து ரொம்ப மெயின். அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கு இது உறுதுணையாக இருக்கும். நமக்கு எங்கே காயம் ஏற்படலாம், இல்லை ஒரு ஆப்ரேஷன் எப்போ ஏற்படலாம் என்று அதை கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த திசை நடக்கும்போது நமக்கு இந்த ஆப்ரேஷன் செய்ய வரலாம். அப்போ கேது இடது கண் அப்படி என்று வரும்போது என்ன ஆகும் என்றால், நமக்கு ஏதோ ஒரு மிஷினரிஸில் ஏதாவது பிடிக்கிறோன்னா, இல்லை அடுப்புக்கிட்ட ஏதோ ஒன்று சமைக்கிறோன்னா, அந்த டைம் ஒன்று ஒன்றா அந்த கிரைண்டரிங் பீஸ் ஒரு 3 பீஸ் போய் அதில் பட்டுடும் அந்த தசாபத்தியில். உதாரணம் செவ்வாய் வீட்டில் கேது இருக்கும்போது அந்த செவ்வாய் திசை கேது புத்தியில் நமக்கு அந்த மாதிரியான ஒரு பிராப்தி. ஒன்று முன்பு சொன்னது போல் ஒரு ஸ்டவ் பற்ற வைக்கும்போது அந்த மூடி கழண்டு போனது, ஹை ப்ரெஷரில் தலைக்கு மேலே முடி எரிஞ்சு அந்த மாதிரி தப்ப வேண்டியது இல்லாட்டி அந்த லெஃப்ட் ஐ பாதிக்கப்பட்டு இருக்கும். ஆனால் அது என்ன ஆச்சு, செவ்வாய் திசை ஆரம்பத்தில் பாதிக்கலை, பின்பு அது என்ன ஆகிவிட்டது என்றால் ஒரு கிரைண்டிங், ஒரு மிஷினை கிரைண்ட் பண்ணும்போது அந்த 3 பிசுறு தொடர்ந்துட்டு எடுத்தாகிவிட்டது. அது போய் உள்ளே சுருவிக்கிட்டு கண்ணு கண்ணெல்லாம் 1 வீக்கில் ரத்தம் பிளட் கலர் ஆகிப்போச்சு, குனிஞ்சாலே எல்லாம் பிளட். அதுக்கப்புறம் தான் அவங்க அதை ரிமூவ் பண்ணி எடுத்தாங்க 3 பீஸை. ஸோ அப்போ இது ஜாதகத்தில் நடப்பது உண்மை நிதர்சனம். அதனால் நாம் அது மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் சேர்க்குறோம். அப்போ அந்த திசை நடக்கும்போது அந்த ஒரு நமக்கு ஒரு அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஒரு நிகழ்வுகள் நிகழ்கின்றது. கெண்டைக்காலில், முழங்காலில், முட்டி, தொடை பாகம், வயிறு பாகம், மார்பு பாகம், கை பாகம், அடிவயிறு, பின்புறம், இப்படி நமக்கு எங்கு என்று அதில் சார்ட் பாடி பார்ட்ஸ் போட்டிருப்பாங்க. 12 12 3 சார்ட் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த கிரகத்தை ஃபில்அப் பண்ணி 3 சார்ட்லையும் பார்க்கும்போது எது எங்கே அமையுதோ அப்போ அந்த மாதிரியான ஒரு சிறு சிறு காயங்கள் அல்லது வடுவை நாம் சந்திக்க, இல்லாட்டி நம் பிறப்பிலேயே இருக்கும். இதுதான் அவர்கள் திரைகாணத்தை வைத்து சொன்னது. அந்த டீட்டெயில்ஸை அடுத்த வீடியோவில் பார்ப்போம், எப்படி என்னென்னு அதை ஃபில்அப் பண்ணணுன்னு அதை நான் இப்போ சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.